கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொது பலன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப அமோகமாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மனவேதனையில் குமுறி குமுறி அழுதுருப்பீங்களோ அதெல்லாமே இந்த ஆண்டு ரொம்பவே நல்லா இருக்கும். எவ்வளோ பேர் ஃபாரினுக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு கைகூடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அனைத்துமே நடக்கும். ஆனால் அதற்கு முழு முழுக்க முயற்சி எடுங்க. முயற்சி எடுக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்க அது அனைத்துமே இந்த ஆண்டு கிடைக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவானோட ஐந்தாம் பார்வை உங்கள் ராசி மேலே படுது. குரு பகவானோடைய பார்வைக்கு பலன் ரொம்பவே அதிகம். அது ஐந்தாம் பார்வையாக படும்போது ஐந்துன்ற கூடிய சொல்லக்கூடிய இடம் எதுன்னா மனம், மகிழ்ச்சி, புகழ், அப்புறம் வந்து காதல், குழந்தை. யாருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லைன்றவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதோ இல்லை நார்மலாகவே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. காதல் ரொம்ப நாளாக கைகூடாமல் இருக்குது, இல்லை காதலே நமக்கு அமையல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாமே கூட இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்குது, அமையும். திடீர்னு ஒரு பொண்ணை பார்ப்பீங்க, இல்லை திடீர்னு ஒரு பையனை பார்ப்பீங்க, ஒரு ஒரு மாதம் தான் பழகிருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு உங்களுக்கு அவங்களுக்கும் செட் ஆகிருக்கும். அது வந்து கல்யாணத்தில் போய் முடியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த விருச்சிக ராசிகளுக்கு ஒரு பொற்காலமாக இருக்குது. அதை நீங்கள் இந்த இந்த ஆண்டை வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி இதை நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்களோ அது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா மிடில் ஆஃப் the middle ஏஜில் இருப்பீங்க. ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு இதுதான் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டான ஒரு காலம். இதை நீங்கள் பயன்படுத்திட்டு போகலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து எத்தனை வருடம் கழித்து நமக்கு கிடைக்கும்ன்றது ஒரு கொஷின் மார்க்கு. ஸோ இதை நீங்கள் ஒரு பயன்படுத்திட்டு நீங்கள் நம்ம போகும்போது நமக்கு அடுத்தது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபாரினுக்கு தாராளமாக அப்ளை பண்ணுங்கள், கிடைக்கும். ஃபாரினில் இருக்கீங்க, எனக்கு வந்து க்ரீன் கார்டு கிடைக்கல, எனக்கு பெர்மனெண்ட் விசா கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களாம் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள், கிடைக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப பொற்காலமான இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். யாரெல்லாம் ஜாப் ஓரியன்டாக எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சிடுது. ஆனால் உடனே செய்வாரானா அது கொஞ்சம் பார்வை வந்து அவர் அங்கேருந்து பார்வை பார்க்கணும்ல, அது நமக்கு வந்து சேர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஜூலைக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலையும் உங்களுக்கு ரொம்ப வெற்றியாக அமையும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கெல்லாம் வந்து தானம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீச்சர்ஸை போய் போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. உங்களுடைய குருமார்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. உங்கள் குரு மா சாணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஏதாவது உதவிகள் பண்ணுங்கள், சர்ப்ரைஸாக ஏதாவது பண்ணுங்கள். அதே மாதிரி குருக்களுக்கு ஏதாவது பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இப்போ நான் சொன்ன பலனை எல்லாமே ரெட்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் பார்த்துட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இல்லை சென்னையில் இருக்கோம், எங்களுக்கு அதுக்கெல்லாம் போக முடியல அப்படின்றவங்க திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோயிலுக்கு முன்னாடியும் குரு ஸ்தலம் இருக்குது, அங்கேயும் போய் நீங்கள் போயிட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். வியாழக்கிழமையில் நீங்கள் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு கொண்டக்கடலையை தானம் கொடுத்துட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இதை வந்து இந்த ஆண்டு நீங்கள் பொற்காலமான ஆண்டு, நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ மாஸ்டர் பிளான் பண்ணி சூப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அனைத்துமே கை கொடுக்கும். இந்த ஆண்டு எண்பது பர்சன்ட் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எண்பது பர்சன்ட் ரொம்பவே நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கங்க. அடுத்த ராசியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.